வணக்கம். இந்த பதிவில் வாரம் ராசி பலன் கும்பம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் சிறப்பான ஒரு வாரம்னு சொல்லலாம். கிரகங்கள் பெயர்ச்சி அடைகின்றன. 4 கிரகங்கள் பெயர்ச்சி அடைகிறது. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ராசியில் ராகு வந்து 18ஆம் தேதி அமர்றாரு. அதற்கு முன்னாடியே குரு 14ஆம் தேதி 4ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானமான பஞ்சமஸ்தானத்தில் குரு போய் அமர்றாரு. அதே போல் 7ஆம் இடத்துல கேதுவும், சூரியன் 15ஆம் தேதி 4ஆம் இடத்திற்கும் பெயர்ச்சி அடைகிறாங்க. இந்த பெயர்ச்சியை பார்க்கும்போது சிறப்பான பெயர்ச்சினே சொல்லலாம். ராகு உங்களுடைய ராசியில் வந்து அமர்றாருன்ட்டு கவலைப்பட தேவையில்ல. குரு பார்வை இருக்குது, அது சிறப்பு. அதனால் உடல் ரீதியிலும் மன ரீதியிலும் எடுக்கக்கூடிய காரியங்களிலும் தோய்வு அமைப்பு இருந்தாலும் கூட அதில் வந்து சரி பார்த்துக்கலான்ற ஒரு தைரியம், தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக அந்த வாரம் அமையும். சகோதர வகையில் ஒரு பேச்சுவார்த்தை இல்லை, ஒரு பெரிய அளவில் ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்லாம் ஒரு மன வருத்தம் இருக்குது. ஆனால் இந்த குரு பருவ பார்க்கறதுனால பரவாயில்ல, பார்த்துக்கலான்ற மாதிரியான ஒரு அமைப்பு. அதே போல் இங்கே சகோதர ஸ்தானாதிபதியான செவ்வாய் பரிவர்த்தனை அமைப்பு பெற்று இந்த வாரத்தில் 6ஆம் பாவத்துடன் பரிவர்த்தனை எதிர்த்தன்மை விலகும். இப்போ 10க்கு 10 உங்களுடைய ராசிக்கு 10க்கும் 6க்கும் பரிவர்த்தனை அமைப்பு பெறதுனால எதிர்த்தன்மை விலகி ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். 6 கூடியவரும் பலம் அடைகிறாரு. வேலை அமைப்புகளில் சிறப்பாக இருக்கும். 10 கூடியவரும் பலம் அடைகிறாரு. அதனால் தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த குருவானவர் இது எல்லாத்துக்கும் மேலாக இந்த குரு 14ஆம் தேதி பெயர்ச்சி அடைகிறார் இல்லையா, உங்கள் ராசியை பார்த்துறாரு. இது மிகவும் சிறப்பு. இது நாள் இருந்தவரை ஜென்ம சனியில் இருந்தீங்க, நிறைய கஷ்டப்பட்டீங்க. ஜென்ம சனி விலகிட்டார். சனி ராகு 2ஆம் இடத்துல போய் அமர்றாரு. இப்போ இந்த ஒரு 50 நாட்கள் வந்து பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சிங்க. ஏன்னா 2ஆம் இடத்துல சனி ராகு இணைவு, வார்த்தைகள் ரீதியில் போராட்டங்கள், ஏதாவது நம்ம ஒரு பேசி அதன் மூலியமாக ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்தோடையே நகர்ந்தது. அதே போல் வருமான தடையும் கொடுத்தத இந்த அமைப்புகள்லாம் இப்போது விலகி வருமானத்தில் எதிர்பார்த்த அளவிற்கு, வேலையில் எதிர்பார்த்த அளவுக்கு, தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபங்கள் வரக்கூடிய நல்ல அமைப்பு. ஏன்னா லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு, அதனால் சிறப்பு. உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. தந்தை வழி மூலியமாக ஆதாயம், சொத்துக்கள் மூலியமாக நல்ல ஒரு அமைப்பு. இதெல்லாமே வந்து சொத்து ரீதியில் இருந்த பிரச்சனைகள் இப்போது தீரக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டாகும். அடுத்ததாக கேது ஏழாம் இடத்துல வந்து அமர்றாரு. திருமண தடையை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா ஏழில் அமரக்கூடிய கேதுவானவர் தடைகளை கண்டிப்பாக கொடுப்பாரு. கோச்சார ரீதியில் இப்போ வந்து திருமண அமைப்பு ஒரு சாதகமான அமைப்பாக இல்லை. சுய ஜாதகத்தில் இங்கே குருவோ சுக்கரனோ இருந்து அதன் மீது கேது போனார்னா, கேது தசையும் நடந்துச்சுன்னா இங்கே வந்து அந்த திருமண தடை இருக்காது. நற்பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அதனுடைய அமைப்புகளில் சில பாதிப்புகள் இருக்கும். உங்களுடைய குருவானவர் இரண்டு குடும்பம் ரீதியில், வருமான ரீதியில் இது போன்ற அமைப்புகளில் கஷ்டத்தை கொடுப்பாரு. ஆனால் தசை அமைப்பு சிறப்பாக இருக்கிறதுனால திருமண அமைப்புகள் கைகூடி வரக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக உண்டு. அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.